வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னத்தை முதலாவது பாவமாக கொண்டு 12 பாவங்களையும் பார்க்க வேண்டும். அதன்படி ஒவ்வொரு பாவமும் என்னென்னவற்றை குறிப்பிடுகின்றன என்பதை பார்ப்போம். ஆறாம் பாவம் சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம், கடன், எதிரி, நோய், வழக்கு, போட்டியில் வெற்றி பெறுதல், வங்கியில் கடன் பெறுதல், வேலைக்காரர்கள், சுகாதாரம், வேலை, விற்றல் வாங்குதல், கூட்டாளியின் கஷ்டம், ரகசிய எதிரிகள், ஆரோக்கியம், நேரம் தவறிய சாப்பாடு, தொழிலாளர்கள், வாடகை வீடு, எதை தொட்டாலும் தடை, நஷ்டம், களவு, ஆபத்து, சிறைச்சாலை, கைத்தொழில், சேவை போன்றவையும், இரவல், பசி, கலகம், வறுமை, சண்டை, காயம், புண், முதுகு, சிற்றன்னை, தாய்மாமன், பயம், பிறருக்காக உழைத்தல், வஞ்சகம், சூழ்ச்சி, ஆணவம், தற்பெருமை, சந்தேகம், உள் மன போராட்டம், தடைகள், விபத்துகள், அடிவயிறு, கெட்ட சம்பவங்கள், கோர்ட்டு வழக்குகள், மறதி, திருட்டு, கூலி வேலை, பொது சேவை போன்றவையும் ஆறாம் பாவம் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இன்று சத்ருஸ்தானம், ரோகஸ்தானமான ஆறாம் பாவம் பற்றி பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் ஏழாம் பாவம் பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.